நேயர்கள் அனைவருக்கும் இனிமையான வணக்கங்கள். இந்த பக்தி நேரம் நிகழ்ச்சியில ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு ஆலயத்தினுடைய ஒரு சிறப்பு என்ன அப்படிங்கறத நம்ம பார்த்துட்டே வந்துட்டு இருக்கோம். அந்த விதத்துல வைணவ திவ்ய தேசங்கள் என்று சொல்லக்கூடிய 108 திருப்பதிகளின் ஒரு மேன்மை என்ன அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொரு நாளும் அனுபவித்து ரசித்து வருகின்றோம். அவ்விதத்தில் சோழ நாட்டு திருப்பதிகள் எல்லாம் முடிஞ்சு நடுநாட்டு திருப்பதிகள் முடிந்து தொண்டை மண்டலத்துக்குள்ள இருக்கக்கூடிய திருப்பதிகளை நம்ம பார்த்துட்டு வரோம். இந்த தொண்டை நாட்டு திவ்ய தேசங்கள் அப்படின்னு சொல்லுவதுல காஞ்சிபுரத்துல சுத்தி இருக்கக்கூடியது, காஞ்சிபுரத்துல முக்கியமா இருக்கக்கூடிய க்ஷேத்திரங்களை தான் இதுவரை நம்ம பார்த்துட்டே இருக்கோம். அந்த விதத்துல இன்றைய தினம் பார்க்க போற திருத்தலமும் காஞ்சிபுரத்துல இருக்கக்கூடிய ஒரு திருத்தலம் தான். இன்னும் சொல்ல போனா காஞ்சிபுரத்துல இருக்கக்கூடிய திருத்தலங்கள் அப்படின்னு நம்ம பார்த்த வரிசையில இது கடைசி. அதாவது பெரிய காஞ்சிபுரம், சின்ன காஞ்சிபுரம் அப்படின்ட்டு ரெண்டு சொல்றோம் இல்லையா, ருத்ர காஞ்சி, விஷ்ணு காஞ்சின்னு. இந்த காஞ்சியில இருக்கக்கூடிய திருத்தலங்கள் பட்டியல் பாக்குறப்ப இது கடைசி. ஏன்னா இதுக்கப்புறம் வரக்கூடியதெல்லாம் காஞ்சிபுரத்துல இருந்து கொஞ்சம் தள்ளி இருக்கக்கூடியது, ஊருக்குள்ளேயே இருக்கக்கூடிய திவ்ய தேசங்கள்ல நம்ம பார்த்துட்டு வரதுல இன்று பார்க்க போற திவ்ய தேசம் ரொம்ப முக்கியமான ஒரு திவ்ய தேசம். எத்தனாவது திவ்ய தேசம் இது? கணக்குப்படி பார்த்தால் 56வது திவ்ய தேசம் இல்லையா? இந்த 56வது திவ்ய தேசத்துக்கு என்ன பெயர் அப்படின்னா திருப்பரமேஸ்வர விண்ணகரம் அப்படின்னு பேரு. இந்த விண்ணகரம்ங்கிறது உங்க எல்லாருக்கும் நினைவுல இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நிறைய விண்ணகர கஷேத்திரங்களை நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். அரிமேய விண்ணகரம் பார்த்திருக்கோம், நந்திபுர விண்ணகரம் பார்த்திருக்கோம் இல்லையா? இந்த மாதிரி விண்ணகரங்களுக்கு நடுவுல இது முக்கியமான விண்ணகரம். பாக்கி 4 விண்ணகரங்களும் சோழ மண்டலத்துல நம்ம பார்த்தோம். ஒன்னே ஒண்ணு பாக்கி இருக்குன்னு அப்பவே சொல்லியிருந்தேன். அந்த ஒண்ணு இந்த தொண்டை மண்டலத்துல சேர்ந்து இருக்கக்கூடியது, காஞ்சிபுரத்திலேயே இருக்கக்கூடிய திருப்பரமேஸ்வர விண்ணகரம் அப்படின்னு பேரு. அத்தனை அழகான ஒரு கோவில். எந்த மாதிரி ஒரு கோவில் அப்படின்னு சொன்னா பழைய காலத்திலேயே அத்தனை பேர் வந்து ஆராய்ச்சிகள் செய்யக்கூடிய ஒரு கோவில். ஏன்னா சிற்பங்கள் பார்க்கும் பொழுது அங்க இருக்கக்கூடிய சிற்பங்கள் ஒன்றொன்றும் அவ்வளவு அழகா இருக்கும். இதுல முக்கியமா சிற்பங்கள் அப்படின்னு சொன்னாலே நம்ம எண்ணத்துக்கு எந்த ஒரு ராஜ்யம் நினைவுக்கு வருகின்றது அப்படின்னா பல்லவர்கள் ராஜ்யம் தான் நம்ம எல்லாருக்கும் ஞாபகம் வரும். இந்த பாசுரம் பாடும் பொழுதே நீங்க கவனிச்சிருக்கலாம், எங்க பல்லவன் பல்லவன்னு சொல்லியிருக்கோம். கடைசியில முடிக்கும் பொழுது பல்லவன் அப்படின்னு சொல்லி இந்த பாசுரத்துல நம்ம சொல்கின்றோம். எதனால் அப்படின்னா இந்த இடத்துல ஆழ்வாரே பல்லவனை பற்றி சொல்கின்றார். யார் அந்த பல்லவன், அந்த சரித்திரங்கள் எல்லாம் நம்ம பின்னாடி பார்ப்போம். ஆனா சிற்பக்கலைகள்ல ரொம்ப தேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு கோவில், போய் பார்த்தாலே அவ்வளவு அழகான சிற்பங்கள் எல்லாம் இருக்கும். எத்தனை ஆராய்ச்சி பண்ண பண்ண தோண்ட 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 புதையல் மாதிரி அத்தனை விஷயங்கள் நமக்கு தரக்கூடிய ஒரு கோவிலாக இருக்கு. இன்னும் சொல்ல போனா ஒரு காலத்துல சைனால ரொம்ப ஃபேமஸான ஒரு டூரிஸ்ட், பிரயாணங்கள் நிறைய செய்து புத்தகங்களை எழுதக்கூடியவர். இன்னைக்கு வார்த்தையில சொல்லணும்னா டிராவல் பிளாகர் அப்படின்னு எல்லாம் இன்னைக்கு நிறைய சொல்றோம் இல்லையா? அந்த காலத்துல இன்னைக்கு நமக்கு நிறைய சோசியல் மீடியா ஹேண்டில்ஸ் இதெல்லாம் இருக்கு. ஆனா அந்த காலத்துல அதெல்லாம் கிடையாது. எதுவாக இருந்தாலும் புத்தகத்துல எழுதுவது அப்படின்னு உண்டு. அந்த மாதிரி சைனால இருந்து வந்த யுவன் ஸ்வாங் அப்படின்னு சொல்லக்கூடியவர், அந்த யான் ஸ்வாங் அப்படிங்கிறவர் வந்து இந்த கோவில்ல இருக்கக்கூடிய சிற்பங்கள், பெருமாள் எல்லாவற்றையும் ரொம்ப ஆச்சரியப்பட்டு தன்னுடைய புத்தகத்துல எழுதுகின்றார். இன்னும் சொல்ல போனா இதையே அந்த கோவில்ல ரொம்ப அழகா சிற்பமாகவும் செய்து வைத்திருக்கின்றார்கள் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க வேண்டிய ஒன்றாக இருக்கு. பழைய காலத்துலலாம் பெரியோர்கள் நமக்கு என்ன சொன்னார்கள்? கோவில் ஒரு ஊர்ல இருந்தே தீரணும், கோவில் இல்லா ஊரில் குடி இருக்க வேண்டாம் அப்படின்னு நமக்கு பழமொழியே கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? அந்த மாதிரி அந்த கோவில் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று. ஏன் அப்படின்னா இன்னைக்கு இருக்கிற மாதிரி தனித்தனியா கிடையாது. ஒரு மருத்துவமனை அப்படின்னு இன்னைக்கு தனியா பார்க்கிறோம். அது மாதிரி நமக்கு எல்லாம் ஒரு எஜுகேஷன், ஒரு ஸ்கூல், காலேஜ் அப்படின்னா எல்லாம் தனித்தனியாக இருந்தது. ஆனா அந்த காலத்துல எல்லாமே கோவில் அப்படின்னு சார்ந்துதான் இருந்தது. கோவிலுக்கு போனா ஆன்மீகத்தையும் தெரிஞ்சுக்கலாம், விஞ்ஞானத்தையும் புரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு ரெண்டத்தையும் நமக்கு அழகாக ஒரே தராசுல சுலபமாக தெரிந்து கொள்ள வேண்டுமே ஆனால் அதற்கு கோவில் தான். ஏன்னா கட்டுமான அமைப்புகள் எப்படி இருக்கு, ஆர்கிடெக்சர் அப்படின்னு சொல்லக்கூடிய அதை பார்க்கிறப்ப அதுல இருந்து எத்தனையோ விஷயங்களை தெரிஞ்சுக்கிறோம். அது மாதிரி அந்த மந்திரங்கள் அப்படிங்கிறச்ச வேதங்கள், மந்திரங்கள் அதை பற்றி நமக்கு தெரியறது. எத்தனையோ பேர் வருவா, பன்மொழி பேசக்கூடியவர்கள் எல்லாம் வருவார்கள். அவர்களோடு ஒரு கான்வர்சேஷன் நமக்கு வரும் பொழுது மொழி ஞானமும் நமக்கு ஏற்படுகின்றது. அது மட்டும் இல்ல, அந்த கோவில்ல போய் எல்லாவற்றையும் உற்று நோக்கினால் இந்த வைப்ரேஷன் அப்படிங்கறதெல்லாம் இன்னைக்கு சொல்றோம் இல்லையா, சயின்ஸ் எப்படி இருக்கு, நிழல் எங்க வருது, இப்படி நிறைய விஷயங்களை அறிவியல் ரீதியாகவும் நம்மளால கோவில் போனா பார்க்க முடிகின்றது. அநேகமா எல்லா விதத்திலையும் ஒரு கோவில்ங்கிறது ரொம்ப எப்படி ஒரு ஒன் ஸ்டாப் ஷாப்னு இன்னைக்கு நம்ம சொல்றோம் ஒரு வார்த்தை, அந்த மாதிரி கோவில்ல இல்லாதது இல்லை. நம்ம எல்லாம் உடல் வியாதிக்கு மருத்துவமனை போறோம், ஆனா ஆணி வேற எங்க இருக்கு, எல்லாம் மனசுல இருக்கு இல்லையா? அந்த மனோவியாதியை முதற்கொண்டு தீர்க்கக்கூடிய இடம் எது அப்படின்னா கோவில், இறைவனுடைய சன்னிதானம் அப்படித்தானே. அப்படி பல கோவில்கள் இருந்தால் கூட இந்த திருப்பரமேஸ்வர விண்ணகரம்னு சொல்லக்கூடிய கோவில்ல வேலைப்பாடுகள் அவ்வளவு அழகாக இருக்கும். சரி, இந்த கோவில்ல இருக்கக்கூடிய பெருமாளுடைய திருநாமம் என்ன அப்படிங்கறதெல்லாம் வழக்கம் போல நம்ம பார்த்துடலாம். இது 56வது திவ்ய தேசம், திரு பரமேஸ்வர விண்ணகரம், காஞ்சிபுரத்துல இருக்கக்கூடிய திருத்தலம், வைகுண்ட பெருமாள் கோவில்னு இதை சொல்லுவது உண்டு. இங்க பெருமாளுக்கு என்ன நாமம் அப்படின்னு பார்த்தா பரமபதநாதன் அப்படின்ட்டு அவருக்கு திருநாமம். முதலையே பார்த்தா வைகுண்ட பெருமாள்னு சொல்லிட்டோம் இல்லையா, பரமபதநாதன் வைகுண்டநாத பெருமாள் அப்படின்னு இவருக்கு திருநாமம் இருக்கின்றது. இவருக்கும் மேற்கே திருமுக மண்டலம் தான்.
பெருமாள் இங்க வீற்றிருந்த கோலம், அதாவது 3 திருக்கோலத்துல சேவை சாதிக்கக்கூடிய ஒரு திருத்தலம் தான் இதுவும். அது பின்னாடி சரித்திரம் வரும்பொழுது என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். தாயாருக்கு வைகுந்தவல்லி அப்படின்ட்டு பெயர். தனிக்கோயில் நாச்சியாராக நமக்கு சேவை சாதிக்கும் தாயார். அதே போல விமானம் முகுந்த விமானம் அப்படின்ட்டு பெயர். தீர்த்தமானது ஜர்மத தீர்த்தம் அப்படின்னு இதற்கு பெயர். விராஜ நதி தான் புஷ்கரணியாக இங்க இருக்கு. ஏன்னா வைகுண்டநாத பெருமாள் இல்லையா, பரமபத பெருமாள் இல்லையா, அதனால விராஜ தீர்த்தம், வைகுண்டத்துல எந்த தீர்த்தம் இருக்கோ அதுதான் இங்க புஷ்கரணியாக இருக்கு அப்படின்னு சொல்லப்படுறது. காட்சி கண்டவர் யாரு? பல்லவராஜன் அப்படின்ட்டு இந்த கோவிலுடைய ஒரு பெருமைக்கு ஈடு இணையே கிடையாது. சரி, எப்படி இது திவ்ய தேசம்? ஆழ்வார்கள் பாடியிருக்கணும் இல்லையா? எந்த ஆழ்வார் பாடியிருக்கார்? பெரிய திருமொழி அப்படின்னு சொல்லக்கூடியதுல திருமங்கை மன்னன் இந்த க்ஷேத்திரத்தை பத்தி அழகாக பாடியிருக்கார். 10 பாசுரங்கள் இருக்கு இந்த பெருமாளை பற்றி. முதல்ல ஆரம்பிச்சதும் அந்த பாசுரங்களை வச்சுதானே, திருமங்கை ஆழ்வாருடைய பாசுரத்தை வச்சுதான் நம்ம தொடங்கினோமே. அப்படி இங்க பல்லவ ராஜாவுக்கும் இந்த கோவிலுக்கும் நிறைய சம்பந்தம் இருக்கு. ஆழ்வாரே பல்லவன் பல்லவன் ஒவ்வொரு பாட்டுலயும் சொல்றார். 10 பாட்டு இருக்கோ இல்லையோ, 10 பாட்டுலயுமே பல்லவன் அப்படிங்கிற வார்த்தை ரொம்ப அழகாக சொல்லப்பட்டிருக்கு. அந்த கோன் அப்படிங்கிற வார்த்தையும் சொல்றார். ராஜா அப்படின்னு அர்த்தம் இல்லையா? அப்படி பல்லவ ராஜா பணிந்த பெருமாள் அப்படின்ட்டு இங்க சொல்கின்றார். அந்த சரித்திரம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ரொம்ப சுவாரஸ்யமான சரித்திரம். முதல்ல சரித்திரம் என்ன அப்படின்னு பார்த்தா நம்ம எல்லாருக்குமே தெரியும், விரோச்சனன் அப்படின்னு விதர்ப தேசத்துல ஒரு அரசன் உண்டு. இந்த விரோச்சனன்னு சொல்லக்கூடிய விதர்ப தேச அரசனுக்கு ரொம்ப காலம் குழந்தை இல்லாம கஷ்டப்பட்டு இருக்கார். அப்போ தனக்கு பிறகு நாட்டு பிரஜைகளை ஆள்வதற்கு வாரிசு வேண்டும் இல்லையா? அவர்களுக்கு குழந்தைகள் அவர்களை ரட்சிப்பது அப்படின்னு ஒரு பக்கம் இருந்தால் கூட வயசான காலத்துல நம்மளை யார் பாத்துக்கிறது அப்படிங்கிற எண்ணத்தை தாண்டி அரசர்களுக்கு அவர்களுடைய காலம் போய்விட்டது என்று சொன்னால் மக்களை நல்லபடியாக யார் பார்த்து கொள்வார்கள் அப்படிங்கிற ஒரு கவலை இருக்கும். அதற்காகவாவது அவர்களுக்கு அந்த வாரிசு இருக்கணும் அப்படின்னு நினைப்பா. அப்படிப்பட்ட விரோச்சனன் தனக்கு குழந்தை வேண்டும் அப்படிங்கிறதுக்காக சத்யவிரத கஷேத்திரமான இந்த இடத்துக்கு வந்து கைலாசநாதரை பிரார்த்தனை பண்ணினார். பரமேஸ்வரனை பிரார்த்தனை பண்ணினாராம். பரமேஸ்வரனுடைய ஒரு அனுகிரகத்தினால என்ன ஆறுது அப்படின்னு பார்த்தா மகாவிஷ்ணுவுடைய 2 துவார பாலகர்கள் உண்டு. அந்த மகாவிஷ்ணுவினுடைய துவார பாலகர்கள் 2 பேரும் இவர்களுக்கு குழந்தையா வந்து அவதாரம் பண்ணினாளாம். விரோசனனுக்கு 2 பிள்ளைகளாக. என்ன பெயர் அப்படின்னா பல்லவன் வில்லவன் அப்படின்னு சொல்லி அவர்கள் 2 பேருக்கும் பேரு. இந்த பாசுரத்துல ஆரம்பிக்கும் பொழுதே 3வது வரியில நம்ம பல்லவன் வில்லவர் அப்படின்னு சொல்லக்கூடிய பெயர்களையும் பார்த்தோம். அப்ப திருமங்கை மன்னனும் இதை சொல்லி இருக்கார் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்ப விரோசனனுக்கு பிள்ளையாக பல்லவனும் வில்லவனும் இந்த இடத்துல அவதாரம் பண்ணினது மட்டுமல்லாது விஷ்ணு பக்தர்களாகவே பிறக்கின்றார்கள். ஏன்னா விஷ்ணுவனுடைய துவார பாலகர்கள் தானே. கைலாசநாதருடைய அனுகிரகத்துல பிறந்தால் கூட சிறந்த விஷ்ணு பக்தர்களாகத்தான் பிறக்கின்றார்கள். அப்படிப்பட்டவர்கள் என்ன பண்ணினா அப்படின்னு பார்த்தா, இந்த இடத்துல, அதாவது இந்த புண்ணியகோட்டி விமானத்துக்கு முன்னாடி அவர்கள் வாயு மூலையில அமைந்த ஒரு இடத்துல அஸ்வமேத மகா யஜ்ஞத்தை செய்கின்றார்களாம். அப்படி செய்த பொழுது பரமபதநாதனாக பெருமாள் எப்படி வைகுண்டத்துல இருப்பாரோ அதே போல இந்த பல்லவனுக்கும் வில்லவனுக்கும் சேவை சாதிக்கின்றாராம். அந்த பெருமாள் இடத்துல ரொம்ப ஆச்சரியமான ஒரு வேண்டுகோளையும் இவா வைக்கின்றா. எங்களுக்காக காட்சி கொடுத்துட்டாள் இல்லையா, இந்த இடத்திலேயே நீங்கள் எப்பொழுதும் இருந்து வரபவர்களுக்கெல்லாம் அனுகிரகத்தை அள்ளித்தர வேண்டும் என்று கேட்க, அவர்களுடைய வேண்டுகோளின்படி பெருமாள் இந்த இடத்துல இருந்து இன்றும் சேவை சாதிக்கின்றார். இது ஒரு சரித்திரம். இன்னொரு சரித்திரம் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, இதே மாதிரி தான் ஒரு குழந்தையினுடைய ஒரு அவதாரத்தை பேஸ் பண்ணி தான் அடுத்த சரித்திரமும் இருக்கு. நம்ம ரிஷிகளை பத்தி நிறைய கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? அந்த ரிஷிகள்ல ரொம்ப முக்கியமான ஒரு ரிஷி யாரு அப்படின்னு பார்த்தா பரத்வாஜர்னு சொல்லக்கூடிய முனிவர் இல்லையா? நம்ம ராம அவதாரம் பத்தி சொல்லும் பொழுது கூட ராமாயணத்துல பரத்வாஜரை பற்றி நம்ம கேள்விப்படுறோம். ஒரு பாட்டிலேயே கூட வரும் இல்லையா, க்ஷேம வினைகள் கண்டு பரத்துவாஜ மாமுனி பூஜை கொண்டு சுவாமி ரகுகுல சோமனிதோ வந்தான், பூமகள் ஜானகி வாமனிதோ வந்தான் அப்படின்ட்டு வந்தான் வந்தான் பரதாங்கிற கீர்த்தனையில கூட சொல்லப்படுகின்றது. ஏன்னா ராமர் பரத்வாஜருடைய ஆசிரமத்துக்கு வரார் அப்படிங்கிறதையும் நம்ம நிறைய படிச்சிருக்கோம். அப்ப அந்த பரத்வாஜ முனிவர் அப்படின்னு சொல்லக்கூடியவர் ஒரு சமயம் தபஸ் பண்ணிட்டு இருக்கா. அந்த மாதிரி தபஸ் பண்ணும் பொழுது அவருடைய தவத்தை கெடுக்க வேண்டும்ங்கிறதுக்காகவே ஒரு கந்தர்வ கன்னியானவள் வருகின்றாள். அந்த கந்தர்வ கன்னி வந்து என்ன பண்ணினாலாம், பரத்வாஜரை வந்து அப்படி ஸ்பர்ஷத்தை கொடுக்கறாளாம். அவரை வந்து இப்படி தொட்டு பார்த்தாளாம். அடுத்த மாத்திரமே பரத்வாஜர் கண்ணை திறக்க அந்த இடத்துல ஒரு குழந்தையானது பிறக்கின்றது. அப்ப என்ன ஆச்சு, அந்த குழந்தை ஆண் குழந்தை பிறந்தது. அவர் என்ன பண்ணுவார், அவர் தபஸ் பண்ணிட்டு இருக்கிற சமயத்துல இந்த அம்மா வந்தா இப்ப இந்த குழந்தைய என்ன பண்றது அப்படிங்கிறச்ச பிரம்மாவினிடத்திலேயே கேட்கலாம், இந்த குழந்தைக்கு என்ன வழி அப்படின்ட்டு. ஏன்னா அவர் தானே படைக்கும் தெய்வமாக இருக்கக்கூடியவர், அவர்கிட்ட கேட்டா நமக்கு நல்ல ஒரு யோசனையும் கிடைக்கும் அப்படின்னு பரத்வாஜர் நினைச்சாராம். பிரம்மதேவர்கிட்ட கேட்க பிரம்மாவை யோசிக்கிறார், என்னப்பா பண்ணுறது, நீ தபஸ் பண்ணணும்னு இருக்கு, இப்ப அந்த பெண்ணும் போயிட்டா, அப்ப இந்த குழந்தைய என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிற அதே நேரத்துல மகாவிஷ்ணுவும் பரமேஸ்வரனும் சேர்ந்து வருகின்றாராம். ரெண்டு பேருமாக அந்த குழந்தைய பார்த்து, இந்த குழந்தைய நாங்க பாத்துக்கிறோம், நீங்கள் கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லி மகாவிஷ்ணுவும் பரமேஸ்வரனும் சேர்ந்து பார்த்துக்கிறோம்னு சொல்லி வளர்க்கிறாளாம் அந்த குழந்தைய. அதனால தான் மகாவிஷ்ணுவும் பரமேஸ்வரனும் சேர்ந்து ரட்சித்த பிள்ளை அப்படிங்கிறதுனால தான் பரமேஸ்வரன் அவருக்கு பெயர் வைக்கின்றாராம். பரமபதநாதனும் ஈஸ்வரனுமாக சேர்ந்து வளர்க்கிற பிள்ளை அப்படிங்கிறதுனால பரமேஸ்வரன் அந்த பல்லவனுக்கு பெயர் வருது. அந்த ராஜா அவன் தான் பின்னாடி பல்லவ ராஜாவாக வருகின்றான். அந்த பல்லவன் பரமேஸ்வர பல்லவன் அப்படின்ட்டு அவருக்கு பெயர். பரமேஸ்வர விண்ணகரம்னு அதனால தான் இந்த கோவிலுக்கும், ஏன்னா அந்த கோவிலை பிற்காலத்துல கட்டினதும் அவர் தான், அதனால பரமேஸ்வர விண்ணகரம்னு பேரு. இப்ப என்னாச்சு, மகாவிஷ்ணுவும் பரமேஸ்வரனும் பொறுப்பெடுத்துண்டா. மகாவிஷ்ணு சொல்றார் நான் பாத்துக்கிறேன் அப்படின்ட்டு மகாலட்சுமி ஆனவளை கூப்பிடுறார். ரெண்டு பேருமா வேடர்களாக மாறிண்டாளாம். வேடர்களாக ரூபத்தை எடுத்து இந்த குழந்தைய நாளொரு மேனி பொழுதொரு வண்ணம்னு வளர்த்துண்டு வரா. அத்தனை கலைகளையும் அந்த குழந்தைக்கு சொல்லி கொடுக்கின்றார். மகா ஞானத்தோடு வளருகின்றது. கேட்கவா வேணும், நேரா பெருமாளே ஒரு குழந்தையை வளர்க்கின்றார் என்று சொன்னால் அந்த குழந்தையினுடைய ஞான அபிவிருத்திங்கிறது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம நினைச்சு கூட பார்க்க முடியாது இல்லையா? அந்த அளவுக்கு எல்லாவற்றையும் பெருமாளே ஸ்வயமாக அந்த குழந்தைக்கு ஆச்சாரியனாகவும் இருந்து அப்பாவாகவும் இருந்து எல்லாமுமாக இருந்து சொல்லி கொடுத்துட்டு இருக்கார். என்ன ஒரு கருணை இல்லையா? பரத்வாஜருடைய பிள்ளையாக அவதாரம் பண்ணின அவருக்கு இப்படி ஒரு பாக்கியத்தை பெருமாள் தருகின்றார். அப்போ அந்த குழந்தைக்கு ஆசிர்வாதம் பண்ணணும்னு நினைச்சாராம், எழுந்து நின்னார். அந்த நின்ற கோலமானது இன்னைக்கும் கோவில்ல இருக்கு. அதே மாதிரி அந்த குழந்தைக்கு எல்லாவற்றையும் சொல்லி தருகின்றார் இல்லையா? அப்போ ஆச்சாரியனாக அமர்ந்த கோலத்துலதான் குழந்தைக்கு எல்லாவற்றையும் சொல்லி கொடுக்கிறார். அப்படி வீற்றிருந்த கோலத்திலையும் பெருமாள் இதே கோவில்ல சேவை சாதிக்கின்றார். அந்த குழந்தை பார்த்தது பெருமாளாக சேவிக்கணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது பள்ளி கொண்ட சயன மூர்த்தியாகவும் அவருக்கு காட்சி கொடுக்கிறார். அந்த சயன மூர்த்தியும் அங்க போய் பார்த்தா நம்ம தரிசனம் பண்ணலாம். இப்படி மூன்று நின்று அமர்ந்து கிடந்து என்று சொல்ற மூன்று கோலத்திலையுமே பெருமாள் நமக்கு காட்சி தரக்கூடிய ஒரு க்ஷேத்திரம் இந்த திருப்பரமேஸ்வர விண்ணகரம் அப்படின்னு சொல்லுவது. அப்ப இந்த பரமேஸ்வர பல்லவனாக வளர்ந்து வந்தவர் பெருமாளுடைய ஒரு காருண்யத்தை நினைத்தாராம். இந்த இடத்துல கோவில் அமைக்கணும் அப்படின்னு சொல்லி அற்புதமான இந்த திருக்கோவிலுக்கு எல்லாவற்றையும் செய்து சிற்பங்கள் எல்லாம் பார்த்தா அப்படி ஒரு வேலைப்பாடோடு அமைஞ்சிருக்கும் அப்படின்னு முதல்லயே சொன்னேன். அப்படி எல்லாவற்றையும் அழகாக செய்கின்றாராம். அதனால தான் திருமங்கை மன்னன் பாடும் பொழுது கூட இந்த பல்லவனை பற்றி ஒவ்வொரு தரமும் சொல்லி அவர் பணிந்த பெருமாள் என்று சொல்கின்றான். இதுல என்னன்னா மல்லை அப்படின்னு சொல்லி திருக்கடல் மல்லையோடு சேருகின்றது. ஏன் அப்படின்னா தொண்டர், அதாவது தொண்டை மண்டலம் காஞ்சிபுரம் அப்படின்னு சொன்னா கூட கடல் மல்லை எல்லாமே அதை சேர்ந்த பகுதி தானே. மாமல்லபுரம் நம்ம சொல்றோம், அங்கேயும் பல்லவர்கள் தானே அரசாட்சி பண்ணினா. அதனால இந்த தொண்டை மண்டலம் மாமல்லை இந்த இடம் எல்லாவற்றிலுமே அவர்கள் அரசாட்சி பண்ணினதுனால அதனால தான் ஆழ்வார் ஒவ்வொரு தரமும் பாடும் பொழுது எப்படி சொல்றார், பல்லவன் அப்படின்னு சொல்றதோடு நிறுத்தாம மல்லையர் கோன் அப்படின்ட்டு பாடுகின்றார். மல்லை அப்படின்னா மாமல்லபுரம்ங்கிறத நம்ம ஏற்கனவே பார்த்தோம், திருக்கடல் மல்லை அப்படின்னு தானே சொல்றோம். அப்போ பல்லவன் மல்லையர்கோன் பணிந்த பரமேஸ்வர விண்ணகரம் அதுவே அப்படின்னு தான் அவர் பாடுகின்றார். இப்ப நமக்குள்ள ஒரு சந்தேகம் வரலாம், பெருமாளை பாடுகின்ற திருமங்கை ஆழ்வார் இந்த மன்னனை பற்றி எதற்கு பாட வேண்டும், இவரை பற்றி எதற்கு பாடணும், பெருமாளுடைய ஒரு லீலைகள்லாம் எவ்வளவோ இருக்கு, அதெல்லாம் சொல்லி பாட வேண்டியவர் இந்த பக்தரை பற்றி பேச வேண்டுமா அப்படின்னு நினைக்கலாம். ஆனா அங்குதான் இவர்கள் எல்லாவற்றிலிருந்தும் நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது இருக்கு. ஒரு பக்தன் சிறந்தவராக இருந்தால் அந்த பக்தருடைய பெருமையை உலகத்தில் அனைவருக்கும் நாம் எடுத்து சொல்ல வேண்டும். எதற்காக அப்படின்னா பக்தர்களுக்கு சேவை செய்வது, பக்தர்கள் நாமத்தை சொல்வது, பக்தர் புகழை பாடுவது என்பது பெருமாளுடைய நாமத்தை சொல்லுவதை விட நமக்கு பெருமைகளை தருகின்றது. பெருமாளுக்கே எது திருப்தி? அவருடைய சரித்திரத்தை சொல்றதா இல்ல ஆழ்வார்களுடைய சரித்திரங்கள் பக்த சரித்திரங்கள் எல்லாம் சொல்றது அவருக்கு திருப்தி தரும் அப்படின்னு பார்த்தா இந்த பக்த சரித்திரங்கள் தான் பெருமாளுக்கே திருப்தி தருகின்றது. எதனால் அப்படின்னு பார்த்தா பக்தன் பெரியவனா இறைவன் பெரியவனா என்று பார்க்கும் பொழுது பக்தனே சிறந்தவன் என்று இறைவனே நமக்கு சொல்கின்றார். அதனால திருமங்கை மன்னன் இந்த பாசுரங்கள் முழுக்க ஒவ்வொரு பாட்டிலையும் பல்லவர் கோன் என்று மல்லையர் கோன் என்று இந்த பரமேஸ்வர பல்லவனை பற்றி நமக்கு சொல்கின்றார். அப்படி இந்த கோவில்ல பல விசேஷங்கள் உண்டு அப்படிங்கிறத பார்த்தோம். இந்த பரமேஸ்வர விண்ணகரத்தில் இருக்கக்கூடிய பரமபதநாத பெருமாளை நாம் பணிவோமாக, அவருடைய பேரருளை பெறுவோமாக. மீண்டும் அடுத்த திவ்ய தேசத்தோடு உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது சுசித்ரா பாலசுப்ரமணியன். நன்றி, வணக்கம்.